ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படித்ததில் பிடித்தது. ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி அல்ல, அவைகள் வித்தியாசமானவை. அதுபோல வாழ்க்கையும் ஒரே நாள் போல அமையாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாகத்தான் செல்லும். ஆமாங்க, இப்போ நம்மளோட கையில் இருக்க ஐந்து விரல்கள் பாருங்கள், ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் அப்படி தான் நம்ம அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி தான் மனிதர்களும் பார்த்திங்கன்னா ஒருத்தங்க நல்லவங்களும் இருப்பாங்க, ஒருத்தங்க கெட்டவங்களும் இருப்பாங்க, ஒருத்தங்க நான் அதாவது துரோகம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, நல்ல குணம் படைச்சவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விதமாக ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி விதமாக தான் இருப்பாங்க. எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதுமாரி வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நமக்கு அளவு கடந்த கஷ்டங்களும் வரும், இன்னொரு நாள் பார்த்தோம்னா அளவு கடந்த சந்தோஷமும் வரும். அதெல்லாம் நம்ம வந்து கடந்து போய்கிட்டே இருக்கணும். சந்தோஷம் வரும்போது நம்ம எந்த அளவு நம்ம அதை வந்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோமோ, கவலை வர்றப்பையும் நம்ம அதை தாண்டி நம்ம வந்து ஆகணும். இப்படி வந்தால் தான் நம்ம வாழ்க்கையை வந்து நடத்த முடியும். நம்ம சந்தோஷம் வந்து டெய்லி நம்ம சந்தோஷமாகவே இருப்போம்னா எதிர்பார்க்க முடியாது. வாழ்க்கையில் கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தாங்க போய் ஆகணும். சந்தோஷம் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும், கவலை வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். அதுமாரி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மாறி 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 தான் வந்துகிட்ருக்கும். அதை நம்ம எல்லாமே நம்ம வந்து கடந்து வந்து தான் ஆகணும். சரிங்களா நண்பர்களே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே, பாய். நன்றி, வணக்கம்.